வணக்கம். Fast 7 செய்திகள். மேட்டுப்பாளையம் கல்லாறு தோட்டக்கலை பண்ணையில் சிறுவர்கள் பூங்கா.
மேட்டுப்பாளையத்தில் உள்ள கல்லாறில் அரசு தோட்டக்கலை பண்ணை உள்ளது. அதில் முதலில் பெரியவர்கள் வருவார்கள். இப்போ என்னைய போல் சிறியவர்களும் வரார்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும்.
மேற்கு தொடர்ச்சி மலையின் இயற்கை அழகை கொஞ்சி விளையாடும் அடர்ந்த வனப்பகுதி, அதனை ஒட்டி பாறைகளுக்கிடையே சலசலக்கும் காற்றாட்டு அருவி. இந்த கற்களிலிருந்து ஊடுருவி வரும் ஆறே கல்லாறாய் மருவியது. கடல் மட்டத்திலிருந்து 1400 அடி உயரத்தில் 120 வருடங்களுக்கு முன்பு ஆங்கிலேயர்களால் கல்லார் கார்டன் உருவாக்கப்பட்டது. பின்னாளில் கல்லாறு அரசு தோட்டக்கலைத்துறை பண்ணையாக மாறியது. முந்தைய காலகட்டங்களில் மேட்டுப்பாளையம் நகர மக்களின் தீபாவளி, ரம்ஜான், பக்ரீத், கிறிஸ்துமஸ், ஆடிப்பண்டிகை திருவிழாவை முன்னிட்டும் புதுமண தம்பதியர்கள் வீடியோ, போட்டோஸ் எடுக்கும் இடமாகவும் புளியோதரை, தயிர் சாதம், கூட்டாஞ்சோறு போன்ற உணவுகளை சமைத்து குழந்தை குட்டிகளோடு குடும்பத்துடன் மற்றும் ஏழை எளியவர்கள், வசதி படைத்தவர்கள் என அனைவரும் சென்று அங்கு கொஞ்சி விளையாடும் சிற்றாறுகள், பலாப்பழம், மங்குஸ்தான், பப்பாளி பழம், வாட்டர் ஆப்பிள், எலுமிச்சை, துரியன், லிட்சி, மலையன் ஆப்பிள் போன்ற பல்வேறு வகையான பழ வகைகளின் மரங்களும் அழகிய செடிகளும் சுமார் 200 ஆண்டுகளுக்கு முந்தைய ஆலமர ஊஞ்சல் விளையாடியும் இயற்கையான காட்சிகளை கண்ணால் கண்டு மனமகிழ்ச்சியுடன் எந்தவித கட்டணமுமின்றி பொழுதுபோக்கும் இடமாகவும் தரமான நாற்றுகளை உற்பத்தி செய்யும் மிக குறைந்த விலையில் விற்பனை செய்யப்பட்டு வருகின்ற இடமாகவும் கல்லார் அரசு தோட்டக்கலைத்துறை இருந்து வருகிறது. இந்த கார்டனுக்கு பல முக்கிய பிரமுகர்கள் வந்து சென்றுள்ளார்கள் என்பது மற்றொரு சிறப்பு. சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் இலவசமாக சென்று வந்த நிலை மாறி 2005ஆம் ஆண்டு முதல் பார்வையாளர்களுக்காக பெரியவர்களுக்கு என ரூபாய் 15உம் சிறியவர்களுக்கு என ரூபாய் 10உம் புகைப்படம் எடுக்க 25 முதல் 50 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. பெரியவர்கள் மட்டும் ஆலமரம் ஊஞ்சலாடி விளையாடி வருகிறார்கள். தற்போது குழந்தைகள் விளையாடுவதற்கு ஊஞ்சல், சறுக்கல், மற்ற விளையாட்டுகள் அமைத்துள்ளார்கள். இதனால் குடும்பத்துடன் சிறுவர்களை அழைத்து கொண்டு வந்து ஆர்வமாக கட்டணம் இல்லாமல் தற்பொழுது மகிழ்ச்சியாக குழந்தைகள் விளையாடி வருகிறார்கள். மேலும் கல்லாறு அரசு தோட்டக்கலை பண்ணை அலுவலர் ஹரிபாஸ்கர் பண்ணைக்கு வரும் விவசாயிகளுக்கு தேவையான மண் வளம், நீர் வளம் ஆகியவற்றை கேட்டறிந்து அதற்கு தகுந்தாற்போல விவசாயம் செய்ய அறிவுறுத்தியும் வருகிறார்.
Fast 7 செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தியாளர் கே. தமிழகம் சேட்.
நம்ம இங்கேயே ஓன் நர்சரி பண்ணுற மாதிரி பேக் ஆஸ் யூஸ்வல் வந்து நீங்கள் இதே ஃபார்மராக இருந்தால் நீங்கள் ஒரு பெட்டு பாத்தி மாதிரி ஒரு அடிக்கு பாத்தி மாதிரி வச்சுட்டு பாக்கன்னு இந்த மேலாப்பில் நடணும், தலைகீழ நட்டக்கூடாது, விட்டால் முளைக்காது. அந்த கணு வந்து பொறிக்கிற இடத்துல அந்த காம்பு இருக்கும், அது வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும். தென்னா போடு வந்து இல்லைங்களா, அது மாதிரி தான். அது வந்து நம்ம கீழே இப்படி தான் வைக்கணும், ஸ்ட்ரைட்டாக வைக்கணும். சைட்லேயோ இல்லை தலைகீழ வச்சாலும் முளைக்காது பாக்கு. நீங்கள் அதை தென்னை மரம் போகிற மாதிரியே போட்டாவே போதும். தென்னை மரத்துக்கு மணல் நிறைய போடணும், நீங்கள் மணல் அவ்வளோ தேவையில்லை. மணல் ஆஸ் யூஸ்வல் நம்ம ரெட் சாண்டு, செம்மண், கொஞ்சம் FYM, அப்புறம் வெர்மி கம்போஸ்ட் ஏதாவது ஒன்று போட்டிங்கனாவே போதும். மணல் கொஞ்சம் போட்டாவே நீங்கள் பாக்கு நர்சரி இது பண்ணிடலாம்.